இப்போ நான் vettaiyan பண்ணும்போதும் அதான் நடந்துச்சு. மழை பெஞ்சதுனால ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் நான் இங்கே வர வேண்டியது, என்னால் வர முடியல. அவங்க வந்து என்னை அந்த கேரக்டர்லேருந்தே தூக்கிட்டாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ஆல் is well. திடீர்னு ஃபோன் வரும், போனி கபூர் சார் ப்ரொடக்ஷன்ல பேசுகிறோம், சொல்லுங்கள் சார், நாளைக்கு நீங்கள் ரெண்டு நாள் ஃப்ரீயா? ஆ ஃப்ரீ சார். திடீர்னு பார்த்தா ajith சார் கூட நிற்பேன், ரஜினி சார் கூட நிற்பேன். பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கேன். நானும் அதில் இருந்திருக்கேன்றதுனால எனக்கு கேரக்டர்ஸ் கிடைக்கும் போது நான் யாரையாவது ஒருத்தர் கூட கனெக்ட் ஆகிடுவேன். ஒரு நாளைக்கு ஒரு எபிசோடோ ஒன்றரை எபிசோடோ ரெண்டு எபிசோடோ எடுத்தால் மட்டும்தான் ப்ரொடக்ஷன் வந்து பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர்ஸ் பார்த்த லாபத்துக்கும் இப்போ ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு இருக்க லாபத்துக்கும் ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான்.
ஆமா. சீரியல்ல ரீச் பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல மூவிஸ்ல ரீச் பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சீரியல் thirumathi selvam கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது எபிசோட் போச்சு.
எபிசோட்ஸ்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் போச்சு. இப்போ அதில் சில ரீல்ஸ் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது நான் யோசிப்பேன், இது நான் தான் பண்ணேன், இத்தனை நாள் இது பண்ண முடியுமான்னு.
THIRAI MOZHI நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காரு. ஆக்சுவலா வந்து அவரை நாங்க ஆல்மோஸ்ட் ஒன் வீக்கா ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு தான் எங்களுக்கு அவரோட அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. ஸோ அவரோட பிஸியான ஷெடியூல்ல நம்ம THIRAI MOZHI நேயர்களுக்காக வந்திருக்காரு. ஸோ மிக்க மகிழ்ச்சி. ஸோ இவரை பத்தி சொல்லணும்னா இவர் நிறைய ஆட் ஃபிலிம்ஸ் பண்ணிருக்காரு, படங்கள் பண்ணிருக்காரு, வெப் சீரிஸ் பண்ணிருக்காரு, அதுக்கப்புறம் சீரியல் பண்ணிருக்காரு. ஸோ ஓரளவுக்கு கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ போலீஸ் ஆஃபீஸர் என் முன்னாடி இருக்காங்க. So let's welcome Brilla Bose. வணக்கம் சார்.
வணக்கம் டீனா மேம். போலீஸ் ஆஃபீஸர் கிடையாது, நான் actor தான்.
நான் போலீஸ் ஆஃபீஸர் தான் சார் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எது வந்து ரொம்ப பரிச்சயமா இருக்கோ அதுதான் நம்ம மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும்.
ம் ம் ம்
ஸோ போலீஸ் ஆஃபீஸருக்கு தான் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சல்யூட் கொடுக்கணும்.
நல்ல விஷயம் தானே. போலீஸ் ஆஃபீஸர்ன்றது நம்ம சமுதாயத்தில் ஒரு எவ்வளோ ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுனால தானே எல்லாம் நிம்மதியாக நம்ம இருக்கோம்.
கரெக்ட் தான்.
நாமளும் தப்பு பண்ணாமல் இருக்கோம், மற்றவங்களும் தப்பு பண்ணாமல் இருக்கோம்.
தப்பு பண்ணாம இருக்காங்க.
தப்பு பண்ணுவாங்க, பட் இருந்தாலும் அந்த பயம் இருக்கு இல்லையா? போலீஸ்னாவே வந்து தப்பு பண்ணால் அந்த பனிஷ்மெண்ட் கிடைக்குன்ற பயம் இருக்கு இல்லையா?
Correct sir.
ஆமாம்.
ஸோ நீங்களுமே சொல்லியிருப்பீங்க, எனக்கு வந்து போலீஸ் ஆகணும்னு ரொம்ப ஆசை.
ம் ம்
ஆக்சுவலா சினிமான்றது வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லை, நான் ஏம் பண்ணல, பட் போலீஸ் தான்.
ம்
எதனால நீங்க போலீஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்க?
இல்லை, ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து எஸ்ஐ ஹரிதாஸ்ன்றவர் வாடகைக்கு இருந்தார். பட் அப்போது அவர் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பார். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரோல் மாடல்னு கூட சொல்லலாம். அவர்கிட்ட ஒரு எஸ்டி ஜாவா இருக்கும். அவர் வந்தால் எல்லாம் இது பண்ணுவாங்க, நிறைய அட்வைஸும் பண்ணுவார், நல்லதும் பண்ணுவார். பட் அவரை பார்த்து சரி நாமளும் போ பட் அப்போது எதனால் போலீஸ் ஆகணும்னு தெரியாது. அப்போது நான் ஒரு மேபி ஒரு ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த்து படிச்சுட்டு இருப்பேன்.
<laughs>
அவர் சொன்னார், நீ நல்லா படிச்சுட்டு வா, நான் உன்னை போலீஸ் ஆஃபீஸர் ஆக்குறேன் அப்படின்ற மாதிரி. எங்கள் அம்மா கூட எங்கள் அம்மா கூட அது ஒரு ஆசை இருந்தது பையன். ஏன்னா அவங்கெல்லாம் ஸ்கூல்ஸ் எல்லாம் போகல, நாங்கள் வந்து இஸ்லாம் ஃபாலோ பண்ணுறவங்க.
ம்.
அதனால் அவங்க குரான் அரபி அப்பாலாம் அப்படி தான் இருந்தாங்க. பையனை வந்து ஒரு நல்லா ஒரு ஆஃபீஸராக பார்க்கணும், படிக்க வச்சு அப்படின்னு சொல்லி எனக்கும் இருந்தது, பேரண்ட்ஸ்க்கும் இருந்தது. நான் அப்படி தான் சென்னைக்கும் வந்தேன்.
ஓகே.
ஆமாம், எஸ்ஐ செலெக்ஷனுக்காக வந்தேன். பட் அது கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணேன், என்ஆர்டி தனபாலன் அப்படி அண்ணாச்சியோட இதில். அப்படியே சினிமா. ஏன்னா அவர் வந்து ஃபிலிம் ஃபிலிம் ப்ரொடியூசர், ஃபினான்சியர்.
ம்.
ஆமாம், நிறைய பண் பண்ணார். பட் அதுலேருந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்துட்டார் சினிமாவுக்கு.
ஓகே. ஸோ சினிமால கூட பார்த்தீங்கன்னா, நீங்க நெறைய போலீஸ் கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
ம்.
ஸோ அப்போ உங்க அப்போ அந்த ஆசை உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிருக்கும் இல்லையா? அடடா! நம்ம ஆகணும்னு நெனைச்சோம். பட் இங்க சினிமால வந்து நெறைய போலீஸ் ஆஃபீசரா பண்றோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அ- அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
இல்லை, நான் காலேஜில் படிச்சிருக்கும் போதே நான் என்சிசி ஸ்டூடெண்ட். அப்போது காலேஜில் படிச்சிருக்கும் போது அது தெரியும் இல்லையா, டென்த்து வந்து எல்லாம் ஃபுல்லாக செக்யூர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பாலக்கோடு, கிராமங்களில் கொஞ்சம் இது கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கும். பசங்களை வந்து யாராவது உன் பையன் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு அப்பாட்ட சொல்லிடுவாங்களோ, ஏன்னா பேரண்ட்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி வளர்த்துருப்பாங்க அந்த எங்கள் ஜென்ரேஷனில். அப்போது அந்த டுவெல்த்து முடிச்சுட்டு ரொம்ப கட்டுப்பாடாக இருந்தது. காலேஜில் அந்த கட்டுப்பாடே கிடையாது.
ம்.
ஏன்னா எல்லாம் கலர் ட்ரெஸ்ஸு அப்படி இப்படின்னு இருக்கும்போது கோயட் வேறு. பட் அந்த பருவம் இருக்கு இல்லையா, அது அந்த மாற்றங்கள். இந்த ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படி இப்படின்னு போகும்போது ஒரு என்சிசியை லைக் பண்ணேன் நான். என்சிசியில் நம்ம போகலாம், இந்த மார்ச் ஃபாஸ்ட் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த கன் ஃபயர் எல்லாம் இருக்கும், நிறைய இருக்கும், அப்படி போகலாம் அப்படின்னும் போது ஹேர் கட் அங்கே மஸ்ட்டாக போயிடுச்சு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நான் அந்த ஹேர் கட் ஃபாலோ பண்ணதில் என்ன ஆச்சுன்னா, அதை அதை அப்படியே வந்து அது அந்த இது எனக்கு பிடிச்சிருந்தது. அவுட்லுக் இந்த ஹைட்டாக இருக்கிறதுனால ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது. ஏன்னா போலீஸாக தான் பார்ப்பாங்கெல்லாம், ஓ நல்லா இருக்கே, நம்ம இந்த ஹேர் கட் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு ஒரு மூணு வருஷம் ஃபாலோ பண்ணிட்டேன்.
<laughs>
அது இருந்ததுனால எங்கள் கம்பெனி ஜாயின் பண்ணி அதே ஹேர் கட்டில் இருந்ததுனால இந்த சினிமா வந்ததுனால சில கேரக்டர்ஸ்க்கு வந்து பர்சனாலிட்டி ரொம்ப முக்கியம். பர்ஃபார்ம் இருக்கோ இல்லையோ அவுட்புட் ரொம்ப முக்கியம்.
ஆ.
அதில் வந்து போலீஸ் ஃபஸ்ட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவுட்லுக் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்க்ரீன் டெஸ்ட்டு போகும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ட்ரியே வந்து அவுட்லுக் தான். ஹைட்டாக இருக்கானா, அந்த லுக் இருக்கா, போலீஸ் லுக் இருக்கா. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து ஆக்டிங் ஸ்கில்ஸ் பார்ப்பாங்க. ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் டே போயிடும். நான் வந்து ஃபஸ்ட் என்ட்ரி எனக்கு கிடைச்சதுனால மற்றது வந்து சில இடங்கள்ல கிடைக்கல. ஏன் கிடைக்கல அதை லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்தது செகண்ட் லெவல் போயிட்டேன் நான்.
ஓ!
அப்படி போயிட்டு இருக்கு.
டைரக்ட்டா.
ஆமாம்.
ஓகே. இப்போ எந்த ஒரு விஷயமே அளவுக்கு அதிகமா போகும்போது நமக்கு ஒரு டயர்ட்னஸ் வரும்.
ம்.
என்னடா இது சும்மா போலீஸ் கேரக்டரே குடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அதுல ஓரளவுக்கு தான் வந்து உங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியும்.
ம்.
லைக் ஒன் வேர்ட் டயலாக்ஸ் அந்த மாதிரிலாம் தான் இருக்கும்.
ம்.
சோ எனக்கு வந்து இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்னைக்காவது நினைச்சதுண்டா?
இல்லை, இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ படங்களோட ஃபுட்டேஜ் எவ்வளோ வருது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வருதா?
ஆமா.
இப்போது நம்ம வந்து இந்த இந்த டெலி ப்ராஜெக்ட் பண்ணும்போது இந்த படங்கள் மோஸ்ட்லி ஒரு twenty five to sixty days, hundred days, one fifty days இப்படி பண்ணுறாங்க. டெலி ப்ராஜெக்டில் வந்து மினிமம் இந்த ஃபுட்டேஜ் வந்து five days, two days, one டேலெல்லாம் எடுக்கிறாங்க.
அப்பா!
ஒன் டேலெல்லாம் எடுக்கிறாங்க. ஒன்று. இப்போ நாங்கள் ரெகுலராக வந்து ஒரு நாளைக்கு மூணு சீரியலும் பண்ணியிருக்கேன் நான், ரெண்டு சீரியலும் பண்ணியிருக்கேன் மோஸ்ட்லி.
ஒரு சீரியலும் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சீரியலில் நான் வந்து ஒரு ப இப்போ இப்போ பண்ணிகிட்ருக்கேன். Ayali one of the strict police officer. அந்த ஹீரோயின் உங்களை மாதிரி தான் இருப்பாங்க.
<laughs>
நீங்கள் பாருங்கள், அயலின்னு சொல்லி ஜீ தமிழில் வரும். அதில் வந்து அவங்களுக்கு நான் வந்து ஆஃபீஸர், பெரிய ஆஃபீஸர். நான் சொல்கிறது அவங்க கேட்பாங்க.
ம்.
அவங்க எனக்கு வந்து அண்டர் கார்ப்பாக ஒர்க் பண்ணிட்டுருப்பாங்க. ஒரு இடம் ஏதாவது ஒரு இது நடக்குதுன்னா நான் வந்து அவங்களுக்கு கமெண்ட் கொடுத்துருவேன், இந்த இடத்துல பாம்புலஸ் நடக்க போகுது, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு. பயங்கர ஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆஃபீஸர் இல்லை. அப்படியே இதில் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் இதில் விஜய் டிவியில் வந்து தங்க மகள்னு ஒரு சீரியல், மயில்சாமி சாரோட சன்னு பண்ணுறார் யுவன் சொல்லி.
ஆ.
அதில் வந்து ஊர் தலைவர், அதில் வந்து காக்கி ட்ரெஸ்ஸு, இதில் வந்து மைனர் குஞ்சு போடுவார் இல்லையா, ஜிகி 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 ட்ரெஸ்.
இதுல ஊர் ஊர் தலைவர்.
ஆமாம், இந்த நாட்டாமையில் சரத்குமார் சார்லாம் போடுவார் இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு. வேலாயுதம் கேரக்டர் நேமு, பக்கா லோக்கல், ஆனால் இன்ட்ரெஸ்டிங் வில்லன்.
ம்.
ரொம்ப ஜாலியாக இருப்பேன். ஹீரோயினே சைட் அடிப்பேன் நான் அதில்.
ஆ.
அப்படி இருக்கும். பட் என்னென்னா அட் அ டைம் ஒரே நாளைக்கு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் கிடச்சுதான் நம்ம அப்படியே மாறிட்டே இருப்போம்.
ம்.
அதனால் நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி காலையிலையும் இட்லி, மதியமும் தோசை, நைட்டும் இட்லி அப்படின்னா கண்டிப்பாக வெறுப்பாக தான் இருக்கும்.
ஆமா.
நான் இன்றைக்கி போலீஸ் பண்ணுறேன்னா அடுத்த நாள் அது பண்ணுவேன், அது பண்ணுவேன், அடுத்த நாள் இது பண்ணுவேன்.
பேலன்ஸ் ஆயிடுது.
ஆமாம், டப்பிங்கெல்லாம் போவேன் இல்லையா, சரி இதுக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணும், ஏன்னா அங்கேயும் சொல்லிக் கொடுப்பாங்க. சார் இது இது இன்னும் கொஞ்சம் இது பெட்டராக பண்ணலாம் சார், அப்படி சார் இப்படி சார்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த திகட்டுறது அதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லை.
ம். கிடையாது. இல்ல நீங்க தான் கரெக்ட்டா பேலன்ஸ் பண்ணிடுறீங்களே. மைனர் குஞ்சு ரோல் ஒண்ணு, அதுக்கப்புறம் police officer and different character. Sir இந்த மல்டி டாஸ்கிங் அப்படின்றது ரொம்ப கஷ்டம்.
ஆ ம்
அது எல்லாத்துக்குமே வந்துடாது. ஆனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வெப் சீரிஸ், ஒரு பக்கம் ஆட் ஃபிலிமு, இப்ப வந்துட்டு படம், அ சீரியல்லயே பார்த்தீங்கன்னா டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் அந்த மல்டி டாஸ்கிங்ல எது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்க?
ம் இல்லை, அந்த பிகினிங்கில் அது இருந்தது. என்னென்னா ஒரு பேனிக் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு இடம் போகிறோம்னு வைங்க, இந்த இந்த ஜோன் எப்படி இருக்கும் என்ன இருக்கும்ன்றது ஒரு பேனிக் இருக்கும். அது எல்லாருக்கும் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஏஜ் மெச்சூரிட்டி கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸு அந்த விஷயம்லாம் கிடையாது.
ம்.
ஒரு லேன்லேருந்து புதுசாக ஒரு இடம் போகிறோம் அப்படின்னும் போது இந்த வழி எப்படி இருக்கும், அந்த ஆரம்பத்தில் அது இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் அது. அதுக்கு வந்து ஏஜ் மெச்சூரிட்டி எக்ஸ்பீரியன்ஸு அதெல்லாம் கிடையாது. ட்ராவல் பண்ணிட்டேன்னா அடுத்த வாட்டி ட்ராவல் பண்ணும்போது அது ஈஸியாக இருக்கும். கரெக்டாக சொல்லிட்டேன்னா?
கரெக்ட்டா தான் சொன்னீங்க, கரெக்ட்டா தான் சொன்னீங்க.
ஆமாம், அந்த சேலஞ்சிங்கெல்லாம் ஆரம்பத்தில் அந்த இருந்தது. இது இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோன்னு. மெச்சூரிட்டின்னு ஒன்று இருக்குது. என்ன இருக்குன்னா, ஒரு பெரிய டைரக்டர்ஸ் இருப்பாங்க. அங்கே போய் நம்ம ஒரு விஷயத்த அவங்க அவங்க சொன்னதை நம்ம பண்ணுவோம். பட் கரெக்டாக தான் பண்ணியிருப்போம். அவர் டென்ஷனாக இருப்பார். பட் நாம் புரிஞ்சு நான் புரிஞ்சுக்குவேன், அவர் கனெக்ட் ஆகலை, பட் நான் தான் கரெக்டாக பண்ணியிருக்கேன்ட்டு. அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார், இது இப்படி இல்லை பண்ணணும்னு.
ம்.
இல்லை சார், இந்த இடம் இப்படி ரியாக்ட் பண்ணிட்டேன், அதனால் அது பண்ணால் தப்பாயிடும் தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி பண்ணிடுவார். பட் அது அவர் தனியாக கூப்பிட்டு thank பண்ணுவார்.
ஓ!
ஏன் அதை அங்கேயே சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் நீங்கள் ஏதோ வேறு டிஸ்டர்பன்ஸில் இருக்கிறீங்க, மெச்சூரிட்டி தான். பட் எல்லாம் பட் எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணாங்கன்னு வைங்க, அந்த இடம் ஹெல்த்தியாக இருக்கும்.
சூப்பர்.
ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கற்றுக்குவாங்க, ஓ இப்படி தான் இருக்குன்னு.
கத்துக்கிறது.
நீ தப்பு பண்ணிட்டு என்ன ஏன் திட்டுறேன்னு அங்கே முடிஞ்சது. அந்த மெச்சூரிட்டி இல்லைன்னு அர்த்தம். அவர் ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, ஓ அவர் புரிஞ்சிக்கல, இந்த விஷயம் வந்தாவே அந்த இடம் ஆரோக்கியமாக இருக்கும்.
கரெக்ட்.
கண்டிப்பாக.
பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மரபு சார்ந்த விஷயங்கள், டிஎன்ஏ, அதாவது என்னோட அப்பா வந்து நடிகர், என்னோட அம்மா நடிகர், இல்லையா என்னோட தாத்தாக்கு தாத்தா வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர், இல்ல ஏதாவது ஒண்ணு வரும்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில வந்து அந்த ஜெனட்டிக்கலா வந்து சினிமால இருக்கிறவங்களால தான் இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் ஹேண்டில் பண்ண முடியும்.
ம்
ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஃபேமிலியில யாராவது நடிச்சவங்க இருக்காங்களா, இல்ல உங்களோட குருநாதர் யார்?
ஓகே, நீங்கள் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். எப்படின்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஜீன்லேருந்து வர்றது தான், மற்றது தான் வந்து சரௌண்டிங் டுவெண்ட்டி பர்சன்ட் லேர்ன் பண்ணுறது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அதுதான். பட் இது வந்து என்னென்னா நம்ம தெரியாத ஒரு விஷயத்த பண்ணல.
ம்.
இப்போ நான் பிறந்தப்போ என் அப்பாவை பார்த்துருக்கேன், என் பெரியப்பாவை பார்த்துருக்கேன், என் சித்திகளை பார்த்துருக்கேன், தங்கச்சிகளை பார்த்துருக்கேன், தம்பிங்களை பார்த்துருக்கேன். நான் வளர வளர என்னுடைய சூழல் தான் எல்லாம், வறுமையும் பார்த்துருக்கேன், நான் நல்லா பணமும் பார்த்துருக்கேன், எல்லாமும் பார்த்துருக்கேன்றதுனால எனக்கு கேரக்டர்ஸ் கிடைக்கும்போது பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கேன். நானும் அதில் இருந்திருக்கேன்றதுனால எனக்கு கேரக்டர்ஸ் கிடைக்கும்போது நான் யாரையாவது ஒருத்தர் கூட கனெக்ட் ஆகிடுவேன்.
ஆ.
இல்லை நான் படங்களே பார்க்குறேன், ஒரு நெகட்டிவ் கேரக்டரு, ஒரு பாசிட்டிவ் கேரக்டர், ஒரு இதுன்னும் போது இந்த கேரக்டர் நம்ம எப்படி கனெக்ட் ஆயிடலாம், அப்படிதான் அந்த லேர்னிங் தான் தவிர எனக்கு சினிமா படிப்பு கிடையாது.
ஓ! சோ கனெக்ஷன்லயே உங்களுக்கு வந்து அதுல நீங்க கிராஸ்ப் பண்ணிடுவீங்க.
ஆமாம், இதில் இருக்கிறது தான். ரெண்டாவது எங்களுக்கு அந்த டியூன் பண்ணுற டைரக்டர்ஸ் நல்லா டியூன் பண்ணுவாங்க. அவர் நம்ம எங்கள் நாங்கள்லாம் வந்தது வந்து கோல்டன் பீரியட். அப்போ எப்படின்னா ரைட்டர்ஸ் ரைட்டர்ஸ் தான் கேரக்டர்ஸை செலக்ட் பண்ணுவாங்க.
ம்.
கிட்டத்தட்ட மோஸ்ட்லி ஒரு டூ தௌசண்ட் டைம்லலாம் அந்த இந்த கேரக்டருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி அது டேரக்டர்கிட்ட போய் ப்ரொடியூசர்கிட்ட போய் ஃபைனல் ஆகும். ஏன்னா அப்போல்லாம் ஃபுல்லாக மார்க்கெட்டிங் இருந்தது, இப்போ தான் ஃபண்டட் வந்தது. அப்போது வந்து அந்த ஜோன் அங்கே இருந்ததுனால கூப்பிட்டு டே ரைட்டர் சொல்லிடுவார், இந்த கேரக்டருக்கு நான் உனக்கு சொல்லியிருக்குப்பா, இந்த கேரக்டர் இந்த ஜோனில் தான் இருக்கும், இந்த ஸ்டைலில் தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும், நீங்கள் இப்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி. பட் இப்போது இருக்கிற சுச்சுவேஷன் வந்து ரொம்ப பயமாக இருக்குது. தப்பாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு சீன் எக்ஸ்பிளனேஷன் கிடையாது, ஒரு டயலாகை படித்து உள்வாங்கி வெளிப்படுத்துறது கிடையாது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சர் அப்படி தான் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு எபிசோடோ ஒன்றரை எபிசோடோ ரெண்டு எபிசோடோ எடுத்தால் மட்டும்தான் ப்ரொடியூசராக இது வந்து சீரியல் ப்ரொடக்ஷன் வந்து பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர்ஸ் பார்த்த லாபத்துக்கும் இப்போ ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு இருக்க லாபத்துக்கும் ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான், அப்படி தான் இருக்குது.
ஆமா.
கண்டிப்பாக இந்த சூழ்நிலை மாறினா மட்டும்தான்
மாறணும்.
மறுபடியும் அந்த என்ன சொல்கிறது, அந்த சின்னத்திரையோட அந்த இது வந்து பெருசாக பேசப்படும், குவாலிட்டி இருக்கும்.
கரெக்ட். சார், ரீச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து படம் பண்ணா கூட அந்த ரீச் இருக்குமான்னு இப்போ தெரியல எனக்கு. ஆனா சீரியல்ல நீங்க ஒரு சீரியல் ரெண்டு சீரியல்ல பண்ணிட்டீங்கனாலே மக்கள் மனசுல வந்து பயங்கரமா பதிஞ்சிடுறாங்க. அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வில்லியா இருக்கட்டும், இல்ல ஏதாவது வில்லனா இருக்கட்டும், இல்ல ஹீரோயினா இருக்கட்டும், ஈஸியா பதிஞ்சிடுறாங்க இல்லையா? சோ உங்களுக்கு ரீச் எப்படி இருக்கு? சீரியல்ல ரீச் பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல மூவிஸ்ல ரீச் பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
Serial very good question. இது எப்படின்னா, நீங்கள் சொன்னது ஆரம்ப கட்டத்தில் நான் வந்த கட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா, காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா, ஒரு சீன்னா ஒரு கோ டைரக்டர் உட்கார வச்சு எத்தனை பேர் சீனில் இருக்காங்களோ எல்லாருக்கும் வந்து சீனை எக்ஸ்பிளைன் பண்ணி ஆக்ஷன் சொன்ன உடனே எல்லாமே அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணும். அதுக்கப்புறம் தான் கேமரா முன்னாடி கூப்பிட்டு போயிட்டு ரெண்டு டு மூணு ரிஹர்சல் பார்த்துட்டு டேக் கூட ஒன்று ரெண்டு டேக் போவோம். அப்போ என்ன ஆகுன்னா அந்த ஜீவன் இருக்கும், உயிர் இருக்கும், எல்லாம் கேரக்டரை தான் பார்க்க முடியும்.
ம்.
என்ன யா எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அந்த அந்த கோட்லேருந்து விலகிட்டா ஏன் எப்படி நடிக்கிறாங்க அப்படி ஏன்னா அப்படி இருக்கும். பட் இப்போது வந்து அது கிடையாது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு ஒரு ரீச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் வில்லனா சரி ஹீரோவாக பண்ணுங்க, காமெடியாக பண்ணுங்க, அது உள்வாங்கி பண்ணும்போது அது அப்படியே ஸ்டே ஆகிடும். இது நான் வந்து திருமதி செல்வம்ல பண்ணேன், வடிவரசி அம்மாவோட பையனாக இருக்கும்போது பண்ணேன்.
ஆ பையன்.
ஏன்னா அவங்க தான், அவங்க எனக்கு டீச்சர். பெரிய கேரக்டரு இப்படி தான் பண்ணணும். ஏன்னா அவங்க சிவாஜி சார் கூட வந்து ஆக்ட் பண்ணி வந்தாங்க, கமல் சார் கூட சிவப்பு ரோஜாக்கள் ஆக்ட் பண்ணுவாங்க, ரஜினி சார் கூட, பாக்கியராஜ் சார் கூட இது இப்படி தான் பண்ணணும், இப்படி தான். நாங்கள் அதை வந்து ஸ்டூடெண்ட் மாதிரி அக்செப்ட் பண்ணிக்குவோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் அவங்க கரெக்டாக தான் சொல்லுவாங்கன்னு. பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, அந்தளவு இருக்காங்களான்றது தெரியல.
சார், அவங்க கத்துக்க கூட விரும்ப மாட்றாங்க சார்.
அப்போது எப்படின்னா அது அது உள்வாங்கி பண்ணும்போது அந்த கேரக்டர் இருக்கும். இப்போ எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த திருமச்செல்வம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது எபிசோடு போச்சு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் போச்சு.
எபிசோட்ஸ்.
இப்போ அதில் சில ரீல்ஸ் வரும், என் ஃபேன்ஸ் அனுப்பி விடுவாங்க, அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க அனுப்பி விடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நான் யோசிப்பேன், இது நான் தான் பண்ணேன், இப்போ என்னால் இது பண்ண முடியுமான்னு. ஏன்னா அப்படி ஒரு சூழலில் நான் இருந்திருக்கேன், அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் நான் இருந்திருக்கேன். அப்போ என்ன ஆகும்னா அது பதியும். இப்போ நீங்கள் கூட கேட்டீங்க, எப்படி சார் இருபது வருஷமா எப்படியே இருக்கிறீங்கன்னு.
ஆ
அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னை பார்த்துருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் நான் உங்களை வந்து ரெஜிஸ்டர்
மைண்ட் ரெஜிஸ்டர் ஆகுது. திருமதி செல்வத்துல நான் எங்க வீட்ல எல்லாம் பார்க்கும்போது நான் பார்த்திருக்கேன்.
ம் அப்போது ரெஜிஸ்டர் ஆயிருங்க. பட் அந்த கிராஃப் இப்போ இருக்கானா இல்லை, அந்த ஸ்ட்ரக்சர் இப்போ இருக்கானா இல்லை. ஆனால் படங்களில் இருக்குது, படங்கள்ல அந்த டேரக்டர்ஸ்க்கான விஷயங்கள் இருக்குது. பட் என்ன, serial actors or film actors எதுவாக இருந்தாலும் அந்த கரண்ட்டில் அது ஓடிட்டே இருக்கணும். நம்ம கையில் எதுவும் இல்லை, இந்த படம் ஓடும், இந்த படம் ஓடாது, இது நல்ல படம், இது நல்லா இல்லை. நமக்கு கிடைச்சது முடிஞ்ச அளவு நம்மளால். பட் அங்கே இருக்கிற ஒரு சூழலில் நம்ம அவுட்புட் கொடுத்துடணும். நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிராஃப்ட் ஒர்க் பண்ணுற இடம்.
வா!
ஏதோ ஒரு விஷயத்தில் யாராவது ஒரு பாதிக்கப்பட்டு தான் இருப்பாங்க. ஒரு டைரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசராக இருக்கட்டும், இல்லை கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை காஸ்டியூமாக இருக்கட்டும், டே இவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு பேர்டனில் தான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இந்த மெக்கானிக்கல் லைஃப்பில் அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மேலே ரியாக்ட் பண்ணும்போது நம்ம புரிஞ்சிக்காமல் அங்கே ரியாக்ட் பண்ணிட்டோம்னு வைங்க, அது மைண்டில் இருந்ததுன்னு வைங்க, நம்ம கான்சன்ட்ரேஷன் இதில் பண்ண முடியாது. சரி, அதாவது ஒன்று பார்த்துருப்பாங்க, பிர்லா இதில் ஃபைனல் பண்ணி வச்சுருக்கீங்க, பர்ஃபார்மே நல்லா இல்லையே, இன்னும் பெட்டர் சாய்ஸ் போயிடலாம்.
ம்.
இருக்கவே கூடாது. நமக்கு கொடுத்த வேலை என்ன, ஆயிரம் பிரச்சனைகள் வரும், அது இருந்துட்டு போட்டும். ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்த வேலை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு அப்புறம் பார்ப்போம்.
கரெக்ட்.
ஏன்னா இப்போல்லாம் வந்து வேலையை தக்க வச்சுக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏன் சார் இப்போ சினிமா நெறைய மாறிருக்கு. சீரியல்ஸுமே நெறைய மாறிருக்கு. இப்போ நீங்க நெறைய நாள் இருந்ததுனால உங்ககிட்ட அந்த கொஸ்டின் கேட்கிறேன்.
ம் ம் ம்
இந்த மாற்றங்கள் வந்து நெறைய விஷயத்துல பிளஸ் பாயிண்ட்ஸா இருந்தாலுமே, சில விஷயத்துல அது மைனஸா இருக்கும்.
ம்
அடச்சீ என்னய்யா இது இப்படி இருக்காங்க அப்படின்ற மாரி நமக்கு தோணும். ஒரு வெறுப்பு தட்டும்.
ம்
உங்களுக்கு அது எந்தெந்த இடத்துல அந்த மாரியான வெறுப்பு தட்டும்?
இல்லை, அது எல்லா இடங்கள்லையும் இருக்குது. அதை நம்ம குறிப்பிட்டு அதை சொல்ல முடியாது. ஏன்னா மாற்றங்கள், அந்த மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது, அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த மாற்றத்துக்கு தகுந்தாப்புல நம்ம மா நம்மளும் மாறிக்கணும். முடிஞ்ச அளவு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம மாறிட்டு தான் போவோம். ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே அந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சரே மாறிடுச்சு உங்களுக்கு. இந்த மார்க்கெட்டிங்லேருந்து ஃபண்டட் போனதே உங்களுக்கு கிராஃபே மாறிடுச்சு.
ம்.
ஃபஸ்ட்டு எல்லாம் ப்ரொடியூசர் கையில் தான் இருந்தது, இப்போ எல்லாம் சேனல் கையில் தான் இருக்குது. என்ன நடக்குதுன்னு தெரியல, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஃபோன் பண்ணி வாய்ப்பு வர்றதே ஒரு குதிரை கொம்பாக இருக்கும் பட்சத்தில் என்னன்னா, நமக்கு ஒரு கேரக்டருக்கு கூப்பிடுறாங்களா, நீ படிச்சுட்ட, ஒரு ஆர்டிஸ்ட்னா என்னன்றதை படிச்சுட்ட, ஒரு ஆர்டிஸ்ட்னா என்ன, உனக்கு ஒரு கேரக்டர் கூப்பிட்றாங்க, நாளைக்கு இந்த ஷூட்டிங் கேட்டிருக்காங்க, அவன் காஸ்டியூம் சொல்லலையா பிரச்சனை இல்லை, நீ ஃபோன் பண்ணி கேளு, அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்ட என்ன காஸ்டியூம்னு கேளு, கேட்டு அங்கே போ, அவன் சீன் பேப்பர் சொல்லியா பரவாயில்ல, நீ சீன் பேப்பர் கேளு, உனக்கு வந்து ஏடி வந்து சொல்லியா எத்தனாவது சீன்னு பரவாயில்ல கூப்பிட்டு கேளு, எப்போ எனக்கு சீன் வரும் நான் மேக்கப் போட்டுக்கலாமான்னு கேளு, உனக்கு ஃபுட்டு கொடுக்கலையா பரவாயில்ல அசிஸ்டன்ட் அனுப்பி எப்போ ஓப்பன் பண்ணுவீங்க, இல்லைன்னா லேட் ஆகும்னா நீ வந்து எடுத்துகிட்டு வந்துட சொல்லு.
<laughs>
இதெல்லாம் ஏன்னா ஆல்ரெடி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால. ஆனால் ஆரம்பத்தில் அப்படி இல்லை. நான்லாம் ஏவிஎம்ல பண்ணும்போது, நம்பிக்கை இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது, ரோஜாலாம் பண்ணும்போது மேனேஜர் ஃபோன் பண்ணி சொல்லுவார், சார் இப்போ என்ன மந்த்து ஆகஸ்டா, செப்டம்பரில் இந்த டேட்டில் உங்களுக்கு ஷூட், இப்போது ஒன் மந்த் பிஃபோர் சொல்லுவாங்க.
ம். அடேங்கப்பா!
கரெக்டாக அந்த டேட்டுக்கு முன்ன நாள் ஒரு முன்ன நாள் காஸ்டியூம்ஸ் எல்லாம் சொல்லிவிடுவாங்க. அந்த முன்ன நாள் சொல்லுவாங்க, சார் நீங்கள் எட்டு மணிக்கு வர தேவையில்லை சார், கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு வாங்க, உங்களுக்கு ஆறு மணிக்கு முடிஞ்சிடும். கரெக்டாக நாங்கள் நாலு மணிக்கு வந்தோம்னா ஒன் ஹவர் தான் அங்கே ஷூட் இருக்கும். ஆறு மணிக்கு முடிஞ்ச உடனே சார் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு சார், நீங்கள் கிளம்புவோம். இப்படி இருந்த விஷயம் நாளைக்கு ஷூட்ன்றதே வந்து டவுட்டா இருக்கு. நான் சொல்றது பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி தான் இருக்கு.
ஏன் சார் இப்போ ஒரு சந்தேகம். இப்போ நீங்க சீரியல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒன் மந்த் ப்ரையரா வந்து டேட்ஸ் லாக் பண்றாங்க எல்லாம். அது வேற மாதிரியான வொர்க்கிங் ஸ்டைலு. படங்கள் அப்படி இல்ல. உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஷெட்யூல் போட்டு அனுப்பிச்சுருவாங்க. திடீர்னு மழையோ, இல்ல ஏதாவது ஒரு காரணத்தால ஷூட் போஸ்ட்போண்ட் ஆகும்.
ம், ம், ம்.
அப்ப அது ரொம்ப கஷ்டமா சிக்கலா போயிடுமே சார் மேனேஜ் பண்றது.
ஆமா. இதில இருக்கிற அந்த பிரச்சனைகள் தானே. இப்போ நான் vettaiyan பண்ணும்போதும் அப்ப அதான் நடந்துச்சு. என்னன்னா ஒன் டேன்னு சொல்லி எனக்கு வந்து ஆ ட்ரிவாண்ட்ரம் சம்திங் அந்த ஏரியால என்ன கூப்பிட்டாங்க.
ஆ.
நானும் ஷூட் பண்ணிட்டேன். மழை பெஞ்சதுனால ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் நான் இங்க வர வேண்டியது. என்னால வர முடியல. புரொடக்ஷன்ட்ட சொன்னேன். அவங்க பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நான் தான் பேசிக்கிறேன்ல சார், ஏதாவது பிரச்சனை வந்தா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, புரொடக்ஷன் பேசிட்டாங்க போல இருக்கு. அங்க நான் தகவல் சொல்லிட்டு இங்க நான் முடிச்சுட்டு போறேன். அவங்க வந்து என்ன அந்த கேரக்டர்லேருந்தே தூக்கிட்டாங்க.
சீரியல்ல.
ஆமா, தூக்கிட்டாங்க. இ இதெல்லாம் வந்து இருக்கிற பிரச்சனைகள் தான். இதெல்லாம் வரும்.
இப்போ நீங்க சீரியல்ஸ்ல கமிட் ஆயி, இந்த டேட்ஸ் பிரச்சனையால உங்களுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு சினிமால விட்டுருக்கீங்களா?
ம்.
சீரியல்ல விட்டது சொன்னீங்க இல்லையா?
சினிமாலயும்
அது மாரி சினிமால விட்டுருக்கீங்களா?
இல்ல, எனக்கு கொஞ்சம் ஏன்னா சயின்ஸ்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அத நான் ஆன்மீகம்னு கூட எடுத்துக்குவேன் அது.
ஃபேக்ட்.
எனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும். அது எதுவா இருந்தாலும் சரி. All is well. அப்படி மிஸ் ஆனது நெறைய இருக்கு.
<laughs>
ஆல் is well நான் அப்படி சொல்லிக்குவேன். ஒரு இதே இருக்காது. திடீர்னு ஃபோன் வரும். ஆ சார் போனி கபூர் சார் ப்ரொ புரொடக்ஷன்லேருந்து பேசுறோம். சொல்லுங்க சார். நாளைக்கு நீங்க ரெண்டு நாள் ஃப்ரீயா? ஆ ஃப்ரீ சார். திடீர்னு பார்த்தா ajith சார் கூட நிப்பேன். ரஜினி சார் கூட நிப்பேன். இதெல்லாம் எப்படி நடந்துச்சு?
God's grace.
Science, God. எனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நீ கரெக்ட்டா இருக்கணும்.
ம்.
உன் மேல எதுவும் தப்பா இருக்கக்கூடாது. இந்த இ இந்த பேச்சு கூட மெச்சூரிட்டில கிடைக்கிறது தான். கண்டிப்பா வாய்மை தான் வெல்லும். கண்டிப்பா கிடைக்க கிடைக்கக்கூடியது தான் கிடைக்கும். பட் நம்ம ஒரு எலிஜ் எலிஜிபிளா இருந்து அது கிடைக்கலன்னா, அது நமக்கு நல்லது. நமக்கு செட் ஆவாது. அது கொஞ்சம் டிராவல் ஆன பின்னாடி தெரியும். நல்ல வேள இது நமக்கு கிடைக்காத போனது கூட இது கூட ரீசன் அப்படின்னு.
தப்பிச்சோம்பா. <laughs>
இல்ல, நெறைய நான் பார்த்துருக்கேன். நெறைய பார்த்துருக்கேன். அதனால நாம கரெக்ட்டா இருக்கணும். அவ்வளோதான்.